வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கையில என்ன கருவாடு கருவாடு வச்சிருக்கேன். இது என்ன கருவாடு பார்த்தீங்கன்னா பண்ணா பட்டறை
உலகத்திலேயே இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ சைஸாக பண்ணா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
பல்ல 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 பல்லன்னு.
ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்துருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷான கருவாடு பார்த்துருக்கீங்களா? இதுதான் ஃப்ரெஷ்ஷான கருவாடு. ஃப்ரெஷ்ஷான கருவாடு எப்படி இருக்குமோ அது நம்மள்ட்ட பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. இதை வந்துக்கிட்டு இன்னைக்கு பாருங்க, நாலு பண்ணா தான் எடுத்திருக்கா. ஆனால் நாலு பண்ணா வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட இருபது பேருக்கு குழம்பு வைக்க போகிறான். என்னடா நாலு பண்ணா வச்சுக்கிட்டு இருபது பேர் பதினஞ்சு பேர் அடிச்சு விட்றாங்கன்னு பாக்கியலா? அது இவளுடைய சாமர்த்தியம்.
ஆமாம், இந்த பண்ணா கருவாடை வச்சு நம்ம செம்மையா சூப்பராக நல்ல பெரிய சட்டியில நம்ம ஊர் சைடில் எங்கள் மீனவர்கள் வீட்டு சைடில் மாடலில் வைக்கிற மாதிரியா கருவாட்டு குழம்பு வச்சு நம்ம செம்மையாக சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
உங்களுக்கு குத்தட்டும், எனக்கு குத்தாம இருக்கணும், அவ்வளோதான். அவன் கத்தியில் மட்டும் விளையாடக்கூடாது.
ஆ இப்போ வந்துக்கிட்டு இந்த கத்தி வச்சு என்ன செய்யணும்னா, எல்லாரும் நினைப்பீங்க கிச்சு கிச்சு கிச்சுன்னு வெங்காயம் தக்காளி தான் நறுக்க போறேன்னு. அது நம்மளுக்கு நறுக்க தெரியாது. நம்ம நறுக்கிற ஒரே பொருள் டான் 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 ம் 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 டான் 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 ம் தலைமை சிக்கலாம் வர்றிய. கருவாடு தான் வெட்ட போகிறான்.
கருவாடை ஃபோட்டோ எடுத்து எனக்கு சரியாக போடல. செவன்
எடுத்து மீன் வெட்டுற மாதிரி போட்டுவிடல. அது விட்டது.
பட்டை கருவாடு தானே
ம் கருவாடு ஒரு அழகா எங்கடா இருக்கேன். நம்ம செய்யற கருவாடை பத்தி நம்மளே கண்ணு வச்சிடும் போலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு புட்டி
நல்லா இருக்கு.
ஐயோ
எடுத்து முடிஞ்சாங்கன்னா எடுத்து சொல்லலாம்.
சாப்பிட்டு
டாட்டா
சோதனை
டாட்டா.
பச்சை புள்ளியில வந்துச்சுல எங்களுக்கு கடலுக்கு. நாங்கள் தானே புள்ளி குட்டி அந்த டைம் இந்த ஏர்வாடி ஞாபகம் இருக்கு. அந்த செக்கலுக்கு வந்து செஞ்சு
பக்கமா ஓகேவா?
அந்த பேசணும் இல்லை, மூஞ்சில எப்பவுமே அப்படிதான். யாரும் தெரியும். இன்னொன்று நான் கேட்டு முடிச்சு நான் ஃபோன் ஆப்போ இன்னொன்று மாதிரி ட்ரை பண்ணுங்க. ட்ரைலாம் பண்ணல, ட்ரை பண்ண மாதிரி ஞாபகம்.
ஆ வேற எப்படி சொல்ற?
ஒரு காப்பி ஹேர் கவர் பண்ணு.
என்ன இது எத்த தண்டி?
இன்னொன்று இருக்கு.
அவ கண்ணால
எப்பயாவது ரெண்டு மூணு மாசம் இருக்கணும் கொண்டாடுறேன்.
காசு இருந்துச்சு, குப்பிட்டு ஒரு நூறுரூவா இருந்துச்சு.
இதை வடிவமைத்த நபர் இவர் தான்.
நீ சொன்னா வாங்கிட்டு வந்துருக்கேன். சரி, இன்னொரு வேலை இல்லை.
நான் அடிக்கடி வாங்கிட்டு இருக்க மாட்டேன் போட்டது என்ன
என்ன இது மட்டும் சின்னதா இருக்கு, மூணு பெருசா இருக்கு.
செத்தலாம் போகணும் இந்த இடம்.
அடுப்பு தான் ரெடி நிற்கிறீங்க. பத்த வைய நொண்டிக்கையை வச்சுக்கிட்டுங்க பாரு. தீப்பொட்டி ஒண்ணுதான் இருக்காது.
நான் எங்க இருந்துச்சு, அதுதான் எரியுது.
வீரலோ நெத்திலி மீன்.
பற்ற வச்சாச்சு, கத்தி அடுப்புல வச்சுக்கலாம்.
பிரியாணியா?
ஆமா,
சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு கொஞ்சம் கடுகு, வெந்தயம்,
கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
வெட்டி வச்ச வெங்காயம்.
ஓ
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது பார்த்தீங்கன்னா உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா. கொஞ்சோண்டு மசாலா பொடி வந்து நம்ம தக்காளி வெங்காயத்தோட போட்டிருக்கோம். இதுவும் அந்த உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா பொடி. நம்ம புளி கரைசல் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளியில் நம்ம வீட்டு மசாலா பொடியை போட்டு அதையும் கலக்கி எடுத்துக்கலாம்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்ச புளியை மசாலா கலக்கி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம்.
இதான் ஏன் ஒன்று கொடு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டுக்குவோம். உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் குழம்புக்கு போடணும். இப்போதைக்கு நம்ம ஊரில் அதுக்கு இல்லை. அதனால் நம்ம முருங்கைக்காய் மரத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து முருங்கைக்காய் வெட்டி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணா கருவாட்டை சேர்க்கணும். குழம்பு மணம் வந்து அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வெட்டி கழுவி வச்சிருக்க அந்த பண்ணை கருவாட்டை குழம்புக்குள்ளே போட போகிறோம். உண்மையாக பண்ணை கருவாடு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆர்வமாக இருக்கேன் சாப்பிட்றதுக்காக. கருவாட்டு குழம்புல நிறைய கருவாடு போடணும்னு தேவையில்லை. நம்ம கொஞ்சமாக போட்டாலும் நல்லா குழம்பு வச்சு அந்த கருவாட்டு மணத்தோடய சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக. பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் முருங்கைக்காய் வேகிற வரை நம்ம வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு சூப்பரான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். எல்லாரும் பார்ப்பீங்க என்ன குழம்புக்கு உப்பு போடலைன்னு சொல்லிட்டு. கருவாட்டு குழம்புக்கு நம்ம உப்பு போடவே கூடாது. ஸ்டார்டிங்கில் நம்ம போட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஏன்னா கருவாட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும். நீங்கள் சுடுதண்ணியில் கழுவுறோம், கழுவி போடலாம். நான் நார்மலாக பச்சை தண்ணியில் தான் கழுவி போட்டிருக்கேன். அதனால் குழம்புக்கு கடைசி வரை உப்பு போட மாட்டேன். குழம்பு வச்சு நம்ம இறக்கிட்டு ஆறுன உடனே நம்மளுக்கு கரெக்டாக அந்த உப்பு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்ப வந்து அடுப்பில் போட்டு நம்ம அங்கிட்டு போய் உட்காந்தாச்சு. கருவாட்டு குழம்போட மனம் என்னை அப்படியே இழுத்துட்டே வந்துருச்சு பாரு. உங்களுக்கும் அடிக்குதா அந்த மனம்? பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு நல்லா மசாலா வெந்துட்டு நினைக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே கிடக்கட்டும், மூடி வச்சுருவோம். நல்லா இருக்கு குழம்பு. டேஸ்ட் பண்ணுவோமா? வா, செம்ம டேஸ்ட்டு. இப்போ இப்போலாம் சரியாக இருக்குது. அப்படியே வச்சுருவோம், அவ்வளோதான் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான பண்ணா கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம சாப்பிட்டுட்டு அந்த குழம்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறோம்.
பணத்துக்கு வந்து வெயிட் பண்ணவே முடியல. டேய் வாடை தூக்குன்னு சொல்லுவாங்கல்ல, பாரு பக்கத்துல வீடே கிடையாது, ஆனா ஆள் நிறைய வந்துட்டு.
பாருங்க, அப்படியே நம்ம கருவாட்டு குழம்பு அப்படியே தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கரைஞ்சி பயங்கரம்.
கருவாட்டை இங்கேயே.
கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கும் கருவாடு. அதெல்லாம் எல்லாரும் நினைப்பீங்க கருவாட்டு குழம்பு தான் நான் கம்மியாக ஊற்றி சாப்பிடுவேன். அப்படிலாம் கிடையாது, எல்லாத்தையுமே நிறைய ஊற்றி சாப்பிடுங்க.
என்ன
ம்
ம்
வாசனையே கருவாட்டு வாசனையே குழம்புல தானே இருக்கு.
ஏ அப்படியே குழம்பு சாதம் தக்காளி வெங்காயம் நம்ம போட்ட வெள்ளைப்பூடுங்க அப்படியே மசிஞ்சிட்டு அப்படியே எடுத்து வச்சு தலையெடுங்க, கையெடுக்கிறதுக்கு இடம் இல்லை.
அப்படியே அப்படியே பண்ணா கருவாடை பிச்சு சரியான டேஸ்டாக இருக்குங்க.
நான் கருவாடு அப்படியே அந்த வெள்ளைப்பூடு தக்காளி வெங்காயம் அப்படியே எடுத்து வச்சு அப்படியே அள்ளி
அது மாதிரி கருவாட்டு குழம்புல உள்ள முருங்கைக்காய் எப்படி தெரியுமா?
என்ன மச்சான்?
இந்த முருங்கைக்காவும் கருவாடு மாதிரி தான் இருக்கும்.
ம்.
கருவாடுனா எல்லாரும் உப்பா இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல, உப்பே கிடையாது.
அதாவது கருவாடு விற்பாங்க, ஆனால் சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் சாப்பிட்றது தான் விற்கிறோம். இதுதான் வித்தியாசம்.
கருவாடு ப்ளஸ் எங்கள் வீட்டு குழம்பு மசாலா பொடி.
மசாலா பொடி பக்காவான டேஸ்ட்டாக இருக்குது. இது ரெண்டு காம்பினேஷனுக்கு வேறு லெவலில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் உட்காந்து சாப்பிடணுமா, இதே டேஸ்ட்டை நீங்கள் ருசிக்கணுமா, கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் கருவாடு மசாலா எது வேணாலும் ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே ஃபீலை நீங்களும் உணர்ந்துருவீங்க. ரொம்ப நாள் நாள் ஆர்டர் பண்ணி நாலு நாளில் சமைச்சு சாப்பிட்றலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
டாடா பாய்.